SRI SANKARA TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 3/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா அமாவாசை திதி காலை 7:25 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை பிரதமை திதி என்பது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு பூரம் நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை 3:08 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. அதிகாலை 3:08 வரை, அதாவது பூரம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா நாகவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 7:25 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கிம்ஸ்துகணம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே இஷ்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொடுத்திருப்பார். இது என்ன இஷ்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றும் நம்ம அந்த இஷ்டிங்கிற வார்த்தையை பார்த்துட்டு வரோம். யாகாதி கிரியைகளை செய்து வருபவர்களுக்கு ஒரு உகந்த நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:14, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 6:31 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:27 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 3:11 முதல் 4:43 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 9:04 முதல் பகல் 10:36 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 12:08 முதல் 1:39 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:36 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா வடக்கே சூலம், பகல் 10:54 வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அறிந்துவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா பால பாஸ்கரன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, காகத்திற்கு சாதம் வைப்பது கட்டாயமா? இப்ப நேற்றுக்கு அமாவாசைங்கிறது போச்சு, அமாவாசை அன்னைக்கு காக்காய்க்கு சாதம் வைக்கிறோம். டெய்லியே காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டுமா? அப்படி காகத்திற்கு அன்னம் என்பதை வைக்காவிட்டால் தோஷம் என்பது வந்து சேர்ந்து விடுமா? முன்னோர்கள் நினைவா தானே காக்காய்க்கு சாதம் வைக்கிறோம், டெய்லியே முன்னோர்களை நம்ம கூப்பிட்டு காக்காய்க்கு சாதம் வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகத்தோடு அவர் கேள்வியை கேட்டிருக்கிறார். இதிலே உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் காகம்தான் நம் முன்னோர்கள் என்று நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. காகத்திற்கு சாதம் வைக்கிறதன் மூலமாக, அதாவது முன்னோர்கள் வந்து அந்த காக்கா வந்து சாப்பிட்டாதான் முன்னோர்களுக்கு திருப்தி, காக்கா வந்து சாப்பிடல, காகம் அதை எடுக்கலைன்னா முன்னோர்கள் வந்து நம்ம மேல கோபமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. முன்னோர்களுக்கும் இந்த காகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு மனிதனுமே ஒவ்வொரு நாளுமே 5 விதமான யஜ்யங்களை செய்ய வேண்டும்னு சொல்றார். பஞ்சமகா யஜ்யம் என்பது அதற்கு பெயர். இது என்ன பஞ்சமகா யஜ்யம் அப்படின்னு சொன்னா, தேவ யஜ்யம், ரிஷி யஜ்யம், பித்ரு யஜ்யம், மனுஷ யஜ்யம், ஐந்தாவதாக பூத யஜ்யம் அப்படின்னு சொல்றார். இந்த ஐந்தையும் செய்ய வேண்டும். தேவ யஜ்யம் என்று சொன்னால் தேவர்களை திருப்திப்படுத்துவது. தேவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தினசரி வீட்டிலே பூஜை செய்ய வேண்டும். அதுக்குதான் வீட்டுல வந்து ஒரு பூஜை ரூம் அப்படிங்கிறத வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? சாமி ரூம் அப்படின்னு சொல்றோம். அந்த சுவாமி ரூம்ல நம்ம போய் விளக்கேத்துறோம். டெய்லி காலையில சாயங்காலம் 2 வேளையும் விளக்கேத்தணும். ஏதோ நம்ம சுவாமிக்கு நைவேத்தியத்தை பண்ணணும். நம்ம வீட்டுல என்ன சமைச்சாலும் அந்த நைவேத்தியத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி ஒரு பழக்கத்தினை ஏற்படுத்தி இருப்பார்கள். ஆக நம்ம வீட்டுல இன்னைக்கு சமைக்கல அப்படின்னு சொன்னா கூட ஏதோ 2 பேரிச்சம்பழத்தை வச்சு கூட நைவேத்தியம் பண்ணலாமே, ஒரு டம்ளர் பால் வச்சு கூட நைவேத்தியம் பண்ணலாம். தினசரி தேவ பூஜை என்பதை மேற்கொள்ள வேண்டும். இதைத்தான் தேவ யஜ்யம்னு சொல்றார். இரண்டாவதாக பார்த்தோம்னா ரிஷி யஜ்யம்னு சொல்லுவார். ரிஷி யஜ்யம்னு சொன்னா இந்த ரிஷிகள் கற்றுக் கொடுத்த விஷயங்களை நாம் படிக்க வேண்டும் சொல்றார். சாமானிய மனிதர்கள் நம்ம எல்லாம் வேதம் படிக்கணுங்கிறது இல்லை சார். அதாவது சாமானிய மனிதர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னா பாடம் படிக்கணும், ஏதோ ஒரு விஷயத்தை படிக்கணும். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இந்த உலகத்திலே நிறைய இருக்கிறது அல்லவா? அதாவது கல்வி கரையிலன்னே சொல்லிட்டார். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்றார். டெய்லி ஏதோ ஒரு விஷயத்தை படிப்பதன் மூலமாக, அதுவும் அந்த படித்த விஷயத்திற்கு தகுந்தவாறு நடந்து கொள்வதன் மூலமாக, எப்படி சொல்லி இருக்கா? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகனே சொல்லியிருக்கா இல்லையா? என்ன பாடத்தை படிச்சோமோ அந்த பாடத்தின்படியே நாம் வாழ்க்கையிலே நடந்து கொள்ளும் பொழுது அதன் மூலமாக ரிஷிகள் திருப்தி அடைகிறார்களாம். அதற்கு அடுத்தபடியாக சொல்லும் பொழுது பித்ரு யஜ்யம்னு சொல்றார். இந்த பித்ரு சொன்னா தினசரி நம்ம சாத்தம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த அந்தணர்கள்லாம் பார்த்தோம்னா என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா தினசரியே பிரம்ம யஜ்யம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அதுல பித்ரு தேவதைகளுக்காக அவர்கள் அர்க்யம் என்பதை விடுவார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும், சாதாரண மனிதர்கள் எப்படி பண்ணணும், அதாவது அந்தணர் அல்லாதோர் என்ன பண்ணணும்னு சொன்னா தினசரியே முன்னோர்களை நினைத்து கொள்ள வேண்டியது, பித்ருக்களை நினைத்து கொள்ள வேண்டியது, அவர்கள் காட்டிய பாதையிலே நாமும் வழி நடக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை அங்கே வைத்து கொண்டிருக்க வேண்டும். அதன் மூலமாக அவர்களும் திருப்தி அடைவார்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா மனுஷ்ய யஜ்யம் சொல்றா. மனுஷ்ய யஜ்யம்னு சொன்னா நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு இருப்பவர்கள் இயலுபவர்கள் உதவ வேண்டும் சொல்றா. பக்கத்துல ஒருத்தன் இருக்கா, அவனுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் வேணும்னு சொன்னா அவர்களுக்கு நம்மாலான உதவியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அருகில் இருப்பவர்களோடு ஒரு நல்ல உறவு முறையோடு இருக்க வேண்டும். இதன் மூலமாகத்தான் அந்த மனுஷ யஜ்யம் என்கின்ற அந்த கடமையானது பூர்த்தியாகிறது. கடைசியா சொல்லும் பொழுது இந்த பஞ்சமகா யஜ்யங்களிலே ஐந்தாவதாக வருவதுதான் இந்த பூத யஜ்யம்னு சொல்றது. பூத யஜ்யம்னு சொன்னா ஏதோ பூதம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேய் பிசாசுன்னு நினைச்சுக்க கூடாது. இது என்னன்னு சொன்னா உயிரினங்களிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும். மற்ற உயிரினங்களையும் நீ மனிதர்களைப் போலவே பாவிக்க வேண்டும் சொல்லி அதற்காக பறவைகளுக்கு உணவளிக்க வேண்டும் சொல்லும் பொழுது அந்த பறவைகளிலேயே மனிதனோடு நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய பறவை எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய பகுதியிலே காகம்ங்கிறது இருக்கிறதுனால இந்த காகத்திற்கும் தினசரி உணவளிக்க வேண்டும் சொல்றார். பகல் பொழுதிலே காகத்திற்கும், இரவு பொழுதிலே அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம் இருக்கும் தெரியுமா, நாய்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த நாய்களுக்கும் உணவளிக்க வேண்டும் சொல்றார். அதாவது மற்ற உயிரினங்கள்னு வரும்பொழுது இந்த ஊர்வன அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது அதுல பல்லி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப மனிதனோடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருக்கிறது. பறவைகளிலே பார்த்தோம்னா காகம் அப்படிங்கிறது தொடர்பு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நான்கு கால் பிராணிகளிலே பார்த்தோம்னா பசுங்கிறது நம்ம மகாலட்சுமிக்கு சமமா பார்த்துட்டு இருக்கோம், அதை தெய்வமாக பார்க்கிறோம். ஆனால் நான்கு கால் பிராணிகளிலே அந்த ஜீவன்களிலே நாய் என்பதும் மனிதனோடு மிகவும் நெருங்கிய தொடர்பு உடையதுங்கிறார். ஆக பகல் பொழுதிலே காலை பொழுதிலே தினசரி காகத்திற்கும் இரவு பொழுதிலே அந்த நாய்களுக்கும் உணவளிக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமையாகவே இருக்கிறது. அதைத்தான் இந்த பூத யஜ்யம் என்கின்ற அந்த வார்த்தையானது அதனை ஒரு கடமையாகவே நீ ஒரு யஜ்யமாகவே மேற்கொள்ள வேண்டும், தினசரி செய்ய வேண்டும் சொல்றார். ஆக தினசரி காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும் என்பது கட்டாயம்தான். இது முன்னோர்களுக்காக என்று நினைப்பதை விட மற்ற உயிரினங்களுக்கும் நாம் உணவளிக்கிறோம் என்று நினைத்து செய்ய வேண்டியது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.